வணக்கம். இன்னைக்கு குன்னத்தூர் சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். நம்ம நண்பர் வந்திருக்காரு. தம்பி வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கங்கண்ணா. அஸ்வத்.
எங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
அவினாசிலேருந்து.
அவனாசில இருந்து வந்திருக்கிறீங்க. எத்தனை சேவல் வாங்கியிருக்கிறீங்க?
5 சால் வாங்கியிருக்கேன். 5 கோழி வாங்கியிருக்கேன்.
5. இன்னொரு சேவல் எங்கீங்க?
வெளியே இருக்கு.
வெளிய இருக்கா? அது உங்களுதா?
இல்லைங்கண்ணா, நம்மளுக்கு
ஓகே ஓகே. 5 சேவல் என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கிறீங்க?
10 ரூபா 5 ரூபா பட்சத்தில் வாங்கியிருக்கோம்.
10 ரூபா 5 ரூபா பட்ஜெட்ல வாங்கியிருக்கிறீங்களா? Super super. இது என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
4 ரூபா சொல்லிட்டு இருக்காங்க, கேட்டிருக்கேங்க.
இது என்ன ரக சேவல்?
செங்கருப்பு.
செங்கருப்பு. ஓகே ஓகே. எல்லாமே இந்த ரகத்துல வாங்கியிருக்கீங்க. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. என்ன இவ்வளவு சேவல் வாங்கியிருக்கீங்க? கோயிலுக்கா?
இல்லைங்கண்ணா,
வளர்த்துருக்கு. ஓகே ஓகே. உங்க பேரு?
அஸ்வத்.
அஸ்வந்த். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான சேவல் ஒண்ணு, செங்கருப்பு தானேங்க?
ஆமாம், செங்கருப்பு.
செங்கருப்பு கொண்டு வந்திருக்காரு. யாரு கொண்டு வந்திருக்கா, என்ன ரேட்டுக்கு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம்.
விருமாண்டி விருமாண்டி.
இவர் நம்ம பொள்ளாச்சியில் உங்களோட டைம் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க.
பொள்ளாச்சி.
அது எப்படிங்க உங்களுக்கு?
பொள்ளாச்சி போதும்.
ஓ, பயங்கரமா போயிட்டு இருக்கா. சரி அண்ணா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
தியாகராஜுங்க, விருமாண்டி.
விருமாண்டி தியாகராஜ். எங்க இருந்து வர்றீங்கண்ணா?
திருப்பூர்ண்ணா.
திருப்பூர். ஓகே. இந்த சேவல் கொண்டு வந்திருக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
என்ன ரேட்டு வருது அந்த சேவல்?
4 ரூபா வரும். 4 ரூபா வரும்.
4 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், 3 ரூபா வரைக்கும் கேட்டாங்க.
என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க? 3 ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்க. நீங்க என்ன விலை வந்தா கொடுப்பீங்க?
3 ரூபாய்னா கொடுக்கணும்.
3.5 கொடுத்துருவீங்க. Okay okay. இந்த மாதிரி சேவல் எவ்வளவு வச்சிருக்கிறீங்கண்ணா?
இருக்குண்ணா, ஒரு 10 சாவுக்கு மேலே.
10 சேவல் இருக்கா? உங்களை வேணா கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
இந்த சந்தையில் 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 வாங்கிட்டு நான் தூங்க முடியாது.
உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க. சந்தையில தான் வர முடியுமா? Okay okay. சந்தையில வந்தா வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நிறைய பேர் கோழி குஞ்சுகள் குன்னத்தூர்ல வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இது திருப்பூர் மாவட்டத்துல வாரந்தோறும் திங்கக்கிழமை நடக்குது. எல்லாருமே திங்கக்கிழமை வந்தீங்கன்னா இந்த சந்தையை பார்க்கலாம். ஒரு அற்புதமான சந்தை அப்படின்னு சொல்லலாம். அனைவரும் வாங்க, பயன்பெறுங்க. ஆனா ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா நாட்டு வாத்து தானே இதுல? மணிலா வாத்து. என்ன ரேட் வருதுண்ணா இதுல? ஜோடி 350 ரூபா சொல்லிட்டு இருக்காங்க. புறாக்கெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அப்படியே கொஞ்சம் காட்டுங்கண்ணா. ஓகே, இதுல என்ன ரேட் வருதுண்ணா? ஜோடி 250 ரூபா. வார வாரம் குன்னத்தூர் கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க. ஓகே ஓகே ஓகே, அப்படியே போகலாம். ஐயா வணக்கங்க, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம். மாறணுங்க.
எங்க இருந்து வர்றீங்க?
பச்சைக்காலம்பாளையம்.
ஓகே ஓகே. ஒரு சேவல் கொண்டு வந்திருக்கிறீங்களா?
ஆமாங்க.
இது என்ன ரக சேவலுங்க ஐயா?
வள்ளுவருங்க.
வள்ளுவருங்க. என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
3 ரூபா சொல்லுது.
3000 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. பையன் கேட்டிருக்கிறாங்க.
ஆ,
ஓகே, என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
2 ரூபாய்ன்னு கொடுத்தாங்க.
2000 ரூபானா கொடுத்தலாம். 1000 ரூபா கம்மி பண்ணி தர்றீங்களா?
ஆமாம்.
ஒரு அற்புதமான வள்ளுவர் சேவல் பாத்தீங்கன்னா 3000 ரூபா சொல்லிட்டு இருக்காரு. 1000 ரூபா கம்மி பண்ணி நம்ம 2 ரூபானா கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. வாரம் எவ்வளவு சேவல் கொண்டு வருவீங்க ஐயா?
நான் 2 3 கொண்டு வருவேன்.
கொண்டு வருவீங்க. ஓகே ஐயா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. தம்பி வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
சொல்லலாம். என் பேர் அரசங்க.
எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் கணக்கு பிரிவு.
கணக்குமலையில இருந்து வர்றீங்க. ஓகே ஓகே. சூப்பரான சேவல் வச்சிருக்கீங்க. என்ன ரக சேவலுக்கு இது?
எங்கே இருக்கும்?
செங்கருப்பு. என்ன ரேட்டுங்க?
ரேட் 2500.
வாங்கியிருக்கிறீங்களா, கொடுக்க வந்திருக்கிறீங்களா?
கொடுக்குறது
கொடுக்க வந்திருக்கிறீங்க. ஓகே ஓகே. ஃபைனலா என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
500 2 ரூபான்னு கொடுத்துடலாம்.
2 ரூபானா கொடுத்துடலாம். ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. பார்த்தீங்கன்னா அப்படியே கொக்கு விலை கொண்டு வந்துருக்காங்க. என்ன ரேட்னு கேட்போம். ஆனா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க தம்பி.
லோகேஷ்ண்ணா.
லோகேஷ். எங்கிருந்து வர்றீங்க?
பெருமாநல்லூர்.
பெருமாள்ல இருந்து வர்றீங்க. இந்த சேவலை என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
4 ரூபா சொல்லிச்சுண்ணா.
4 ரூபா சொல்லிட்டு ஃபைனலா என்ன ரேட் கொடுக்கலாம்?
ஃபைனல் 3.5 கொடுத்துடலாண்ணா.
3000 ரூபான்னு கொடுத்துடலாம். ஓகே ஓகே.
3.5.
அந்த சேவல் பூரா உங்களுக்கு தானே?
ஏன்னா
இங்க இருக்கிற சேவல் பூரா உங்களுக்கு தானே?
Okay okay. இந்த மாதிரி எவ்வளோ சேவல் வச்சிருக்கிறீங்க?
ஒரு 6-7 சேவல் இருக்குண்ணா.
வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? ஃபோன் நம்பர் தர முடியுமா? சொல்லுங்க.
93 45 10 23 44.
ஓகே, பெருமாநல்லூர். இங்க வந்தா சேவல் வாங்கிக்கலாம்.
ஆமாண்ணா, வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஆ.
தம்பி வணக்கம், எங்கிருந்து வர்றீங்க?
வணக்கம், சொல்லுங்கண்ணா. திருப்பூர்ல இருந்துங்கண்ணா.
திருப்பூர்ல இருந்து வர்றீங்க. ஒரு அற்புதமான சேவல் ஒன்று வச்சிருக்கிறீங்க, சூப்பரா இருக்கு. கருப்பு சேவல், என்ன ரக சேவலுங்க இது?
டை பிளாக்குங்கண்ணா.
Hybrid dye black.
Dye black.
Okay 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 okay. நல்லா பூவெல்லாம் வாட்டி விட்டுருக்கீங்க. ஓகே, எத்தனை நாள் கொஞ்சம் ஒரு வருஷம் சேவல் இருக்குமா?
ஆமாம், இப்போ தான் வாங்கியிருக்கோங்க.
இப்போதான் வாங்கியிருக்கிறீங்க. Okay okay. என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கீங்க?
3.5க்குங்க.
அவங்க என்ன சொன்ன ரேட் சொன்னாங்க?
4 ரூபா சொன்னாங்க.
4000 ரூபாய்க்கு சொன்ன என்ன ரேட்டுக்கு வாங்கினீங்க?
3.5க்குங்க.
அதாவது 500 ரூபா கம்மி பண்ணி 3500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறீங்க.
ஆமாங்க.
ஓகே, அந்த அளவுக்கு இந்த சேவல் ஒருத்தா
ஆ, பட்டாதாங்கண்ணா. நேரத்துக்காக தான் வாங்கியிருக்கோம்.
நேரத்துக்காக வாங்கியிருக்கீங்க. Okay okay. இந்த மாதிரி சேவல் உங்ககிட்ட எத்தனை இருக்குங்க?
வீட்லைங்கண்ணா. ஒரு 10 இருக்குங்கண்ணா.
10 வளர்த்திட்டு இருக்கிறீங்க. Okay okay. அதுல கொடுக்கறது ஏதாவது இருக்கா?
இல்லை, இப்போ கொடுத்தாச்சு. இப்போ தான் கொண்டு வந்தோம். அந்த கொண்டு வந்தோம்.
எல்லாமே கொடுக்குறது.
எல்லாமே கொடுக்கறது தானா? Okay okay. உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு ஃபோன் நம்பர் கிடைக்குமா?
ஆ, கிடைக்கும்.
நம்பர் சொல்லுங்க.
9597321170.
9597321170. உங்க பேரு?
அகீஸ். அகீஸ்.
அகீஸ். இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
கனெக்ட் பண்ணி.
ஓகே, சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி சேவல் வேணா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கன்னு அகீஸ் சொல்லியிருக்காரு. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி ஐயா. வணக்கங்க.
வணக்கம்.
உங்க பேர் சொல்லுங்க ஐயா.
ஈஸ்வரமூர்த்தி.
ஈஸ்வரமூர்த்தி. ரொம்ப வருஷமா இந்த சந்தைக்கு வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
சரி, இப்ப என்ன சேவலுங்க ஐயா அது?
பூரி தாங்க, கடுக்கா பூரி.
பூதி, கடுக்கா பூதிங்களா? Okay okay. எத்தனை கிலோ இருக்குங்க இந்த சேவல்?
இது 3 கிலோக்கு மேலே வரும். 3 கிலோக்கு மேலே வரும்.
3. என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
3 ரூபாய்க்கு.
3000 ரூபாய் சொல்லிட்டு ஃபைனலா என்ன ரேட்டு கொடுக்கலாம்?
அனுசரித்து வந்தால்
ஒரு 2500 ரூபா கொடுத்துடலாமா? எவ்வளவு சேவல் கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
தாராளம். இந்த வாரம் ரெண்டே சாதம் தான்.
ரெண்டே சேவல் தான் கொண்டு வந்திருக்காரு. பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சேவல் ரெகுலரா கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
உங்க பையன் எங்க ஐயா?
எங்கள் பையன் அந்த உள்ள போயிருக்கு.
உள்ள போயிருக்கு அப்படிங்களா? Okay okay. நீங்க எப்படி இந்த சேவல் வார வாரம் கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க? ஊர்காட்டுல போய் பிடிச்சிட்டு வருவீங்களா?
ஆமாம், இல்லை இல்லைங்க, சந்தையிலே வாங்கி சந்தையிலே ஓட்டு.
ஓ, சந்தையிலேயே வாங்கி சந்தையிலேயே கொடுத்துறீங்க. ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
சரி.
பாத்தீங்கன்னா ஒரு பட்டா குண்டை டை கருப்பு தானேங்க?
ஆமாம், டைகர்.
பட்டா குண்டை டை கருப்பு சேவல் ஒன்று வந்திருக்கு. சூப்பரா இருக்கு. யார் கொண்டு வந்திருக்கான்னு கேட்போம். தம்பி வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஆ, என் பேர் காஞ்சிவன், முரட்டுப்பாளையம்.
எங்கிருந்து வர்றீங்க? முரட்டுப்பாளையத்திலிருந்து வர்றீங்க. இந்த ஊத்துக்குழி போற வழியில. Okay okay. எப்படி கொஞ்சம் கை சேவலை மேல தூக்கி வச்சுங்க. Okay okay. என்ன விலைன்னா கொடுக்குறீங்க இல்ல வாங்கியிருக்கிறீங்களா?
இல்லை, கொண்டு வந்தது
கொடுக்குறதானே. என்ன விலை கொடுப்பீங்க?
2500 ரூபா. 2500 ரூபா.
எத்தனை சேவல் கொண்டு வந்தீங்க?
ஒரு 3 சாவல் கொண்டு வந்தோம்.
ஓ, 3 சேவல் அங்க ஒன்று இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அது உங்களுக்கு தானுங்களா? அவர் கட்டிட்டு இருக்காரு பாருங்க. அது என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
அது என்ன ரேட் ஆகுமா? 3 ரூபா.
ஓ, இது நீங்க உங்களுக்கு தானா? Okay okay. இந்த சேவலுங்க 3 ரூபா.
அது ஒரு 3 ரூபா.
இது என்ன ரக சேவலுங்க?
வெடிவால்.
என்னங்கன்னா வெடிவால் காகம். சூப்பரா இருக்கு. எத்தனை கிலோ வருங்க இது? 3.5 கிலோ வரும். இந்த மாதிரி சேவல் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ,
எத்தனை சேவல் வரைக்கும் தருவீங்க?
உங்களுக்கு எத்தனை? ஒரு 4 5 எவ்வளோ வாங்கிக்குவோம்.
ஓ, வாரத்துக்கு. ஓ சூப்பர். ஓகே, உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் தெரியுமா? கொடுங்க.
96 55 95 957.
96 555 95 957. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். உங்க பேர் சொல்ல?
Kanchivanam.
காஞ்சி வளையம். என்ன?
Kanchivanam.
காஞ்சி வனம். சூப்பரா இருக்கு பேரு, அழகா இருக்கு. ஓகே ஓகே, காஞ்சி வனம். இந்த மாதிரி பேர் அதிசயமா வைப்பாங்க. ஓகே ஓகே, இந்த மாதிரி சேவல் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாம்ல. நம்பர் நாங்க டிஸ்பிளேல சொல்றோம், தர மாட்டோம். ஆனா நீங்க அப்படியே சொல்றதை அவங்க கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். ஏன்னா டிஸ்பிளேல கொடுத்தா உங்களுக்கு தான் அதிக ஃபோன் வரும். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி தம்பி, ரொம்ப நன்றி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஓ அற்புதமான என்ன ரக சேவல்னா இது?
போதண்ணா.
பூதம். என்ன ரேட்டு வருதுங்கண்ணா அது?
இது 2.5 வருதுண்ணா.
2.5 சொல்லிட்டீங்க. ஃபைனலாக என்ன ரேட்டு கொடுக்கலாண்ணா?
ஏன்னா அனுசரித்து கேட்டால் கொடுக்க வேண்டியதானே.
என்ன அனுசரிச்சு கேட்கல, இப்பதான் வாங்கியிருக்கிறீங்களா?
ஆமாங்க.
சரி, வாரம் எவ்வளோ சேவல் கொண்டு வந்துட்டு இருப்பீங்க?
நான் ஒரு 7 6 5 கொண்டேன்.
வாரம் வாரம் கொண்டு வந்துட்டு இருப்பீங்க. எந்தெந்த சந்தைகளுக்கு போறீங்க?
ஏன்னா இந்த சந்தை அப்புறம் கவுந்தப்பாடி.
கவுந்தப்பாடி. இந்த சந்தையில உங்களை பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாம்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே.
பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் சேவல் சந்தை வாரந்தோறும் திங்கட்கிழமை தொடங்குது. திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோபிச்செட்டிப்பாளையம் போகிற வழியில தான் இந்த சந்தை அமைஞ்சிருக்கு. அனைவரும் வாங்க, பயன்பெறுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.